குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் இல்லை, குன்றிருக்கும் இடம்னு இல்லை, எல்லா ஊர்கள்லையும் குமரன் குடிகொண்டுதான் இருக்கிறான். குடிமக்களை குறைவின்றி காத்து கொண்டுதான் இருக்கிறான். சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் உள்ள முருகப்பெருமானுக்கு தனி சக்தி உண்டு, சாநித்தியம் உண்டுன்னு நமக்கெல்லாம் தெரியும். அதே போல சென்னை காளிகாம்பாள் கோயிலில் சன்னதி கொண்டிருக்கிற முருகப்பெருமானும் வரப்பிரசாதி அப்படின்னு சண்முக சிவாச்சாரியார் தெரிவிக்கிறார். சிவாலயங்கள்ல இருக்கிற முருகன் முக்கியத்துவம் வாய்ந்தவராக போற்றி வணங்கப்படுகிற ஆலயங்கள் இது மாதிரி எண்ணற்றவை உண்டு, ஏராளம் உண்டு. இதுல திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலும் முக்கியமானது. கர்வத்தோட இருந்த பிரம்மாவோட சிரசில் ஒன்றை கொய்தார் சிவனார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மேலும் படைப்பு வேலையையும் இழந்துட்டார் பிரம்மா. இதனால தேஜஸ் இழக்கிறார், பதவியை இழந்தார், கலங்கி தவிக்கிறார். சிவபெருமான் கிட்ட என்னை மன்னிச்சிருங்க, சாப விமோசனம் கொடுங்க அப்படின்னு கெஞ்சிறார் பிரம்மா. துவாதச லிங்கங்கள் அமைத்து வழிபடு பார்க்கலாம் அப்படிங்கிறார் சிவபெருமான். துவாதசனா 12 அர்த்தம். அதனால 12 தலங்கள்ல இருக்கிற சிவலிங்கத்தை மகிழம்பூ வனமா இருந்த இடத்துல பிரதிஷ்டை செய்கிறார், தீர்த்தத்தை உருவாக்குறார், அனுதினமும் பூஜித்து வர்றார். இந்த தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம்னு இன்னைக்கும் நம்ம காண கிடைக்குது. அந்த தீர்த்தத்தை நம்ம பார்க்கலாம் திருப்பட்டூர் கோயிலுக்குள்ளார். இதுல மகிழ்ந்து போன சிவனார் இங்கு வர்ற என்னுடைய பக்தர்களுக்கு விதி இருப்பின் விதியை கூட்டி அருள்வாயாக, விதியை நல்ல விதமா மாத்தி கொடு அப்படின்னு உத்தரவு போடுறார். அதன்படி இங்கு வரக்கூடிய சிவ பக்தர்களினுடைய தலையெழுத்தையே திருத்தி அருள்கிறார் பிரம்மாங்கிறது தான் இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம் சொல்லுகிற விளக்கம். 10-12 வருடங்களுக்கு முன்னாடி இந்த திருப்பட்டூர் கோயிலை பற்றி நான் அவ்வளவு கட்டுரைகள் எழுதியிருக்கேன், தனியாக நான் புத்தகமும் வெளியிட்டிருக்கேங்கிறது உங்களில் நிறைய பேருக்கே தெரியும். அதற்கு முன்னாடி அந்த கோவிலில் இருந்த கூட்டம் வேறு விதமாகவும், நான் எழுத தொடங்கிய பிற்பாடு வந்த கூட்டம் அபரிமிதமாகவும் இருந்ததுங்கிறது அந்த கோயிலில் இருக்கிற குருக்கள் அண்ணா உள்பட எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். இங்கே முக்கியமான விஷயம், தனி சந்நிதியில பிரம்மா குடிகொண்டிருக்கிற கோவில் இது இல்லையா? வாழ்க்கையில நல்ல நல்ல திருப்பங்களை தரும் திருத்தலம் இல்லையா? தலையெழுத்தையே திருத்தி அருளக்கூடிய திருத்தலம் தான் திருப்பட்டூர். கரெக்டா? திருப்பட்டூருக்கு திருப்பிடவூர், திருப்படையூர் அப்படின்னு எல்லாம் பேர் இருக்கு. காலப்போக்கில் திருப்பட்டூர் அப்படின்னு மருவிடுச்சு. ஆமா, புராண காலத்துல திருப்பிடவூர், திருப்படையூர்னு பேர் அமைஞ்சதுக்கு காரணகர்த்தா யார் தெரியுமா? படைகளை திரட்டி சூரனை சம்ஹாரம் செய்த முருகப்பெருமான் தான் இதுக்கெல்லாம் காரணம். ஆமா, முருகப்பெருமான் படைகளை திரட்டிட்டு போகும்போது வழியில தங்கியிருந்த ஸ்தலங்களை பிடவூர்னும் படையூர்னும் அழைத்து வந்ததாக புராணங்கள்லாம் சொல்லுது. அப்படி தன் படையினரோட முருகப்பெருமான் இங்கே தங்கியிருந்தார்கிற பெருமையும் வலிமையும் கொண்டு திகழ்கிறது திருப்பிடவூர், திருப்படையூர்னு சொல்லப்படுகிற திருப்பட்டூர்.
வேல் கொண்டு நம் வினைகளை தீர்க்கிற அந்த வேலவ மூர்த்தி வள்ளி தெய்வானை சமேதரா சுப்பிரமணியரா அழகு ததும்ப காட்சி கொடுக்கிறார். அவருடைய சன்னதியில வள்ளி தெய்வயானையோடு நிற்கிற அழகையும் அந்த கல் சிற்பத்தில் தெரிகிற திரும்பி பார்க்கிறோட மயிலோட ஒயிலையும் கண்டு சிலிர்த்து போயிடுவோம் நாமெல்லாம். அப்பனுக்கே பாடம் சொல்ல சுப்பையன் இல்லையா? பிரணவ மந்திரத்தோட பொருளை எடுத்துரைத்த மந்திரமூர்த்தி இல்லையா? எனவே இங்க குரு ஸ்தானத்துல குரு அந்தஸ்துல ஞான குருவாக திகழ்கிறார் முருகப்பெருமான். சரி, குரு பிரம்மாவுக்கு பின்னே உள்ள சன்னதியில குருவாகவும் ஞான குருவாகவும் படை தலைவனாகவும் படை வீரனாகவும் இருந்து நம் எதிரிகளையெல்லாம் பந்தாடுறார் முருகப்பெருமான். முருகக்கடவுளுடைய வலது திருக்கத்தின் கீழே மயிலோட திருமுருகம் அமைஞ்சிருக்கிற சிலையத்தான் பல கோயில்களையும் தரிசிக்கலாம். இதை தேவமயில்னு சொல்லுவாங்க. இங்க கந்தபிரானோட இடது கரத்துக்கு கீழே மயிலுடைய திருமுகம் அமைஞ்சிருப்பது வேறு எங்கும் இல்லாத காண கிடைக்காத அரிதினும் அரிதானது. இதை அசுரமயில் அப்படின்னு ஞான நூல்கள் சொல்லுது. சுப்பிரமணிய பெருமான் ஞானகுரு, பூமிகாரகன், செவ்வாய்க்கு அதிதேவதையும் முருகப்பெருமான் தான். இந்த ஸ்தலத்து முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானுக்கும் வஸ்திரம் சார்த்தி சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து முருகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில அல்லது சஷ்டி நாளில் அல்லது கார்த்திகை நட்சத்திர நாளில் அப்படின்னு எந்த நாளில் வேணாலும் கூட வழிபடலாம். எதிரிகள் தொல்லை ஒழியும், எடுத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். திருப்பட்டூர் முருகப்பெருமானை நினச்சி மஞ்சள் துணியில 11 ரூபா முடிஞ்சு வச்சு மனசார வேண்டிக்கங்க. வாரிசு இல்லைங்கிற ஏக்கம் நீங்கும், பிள்ளை செல்வம் கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு வழக்கில் சிக்கி வாழ்க்கையில தவிக்கிறவங்களுக்கு வழக்கில் வெற்றி கிடைக்கும். இது சம்பந்தமா நான் எழுதி மதுரையைச் சேர்ந்த ஒரு பெண்மணி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய 1.5 கோடி ரூபாய் சொத்து கேஸ் நடந்து அவர்கள் கைக்கு போணுச்சுன்னு அந்த அம்மா சிலிர்ப்போட தெரிவித்ததையும் நான் பதிவிட்டிருக்கிறேன். செவ்வாய்க்கிழமை மாதந்தோறும் வருகிற சஷ்டி அல்லது கிருத்திகை நட்சத்திரம் இந்த நாட்களில் முருகக் கடவுளை திருப்பட்டூருக்கு வந்து வணங்குவோம். வஸ்திரம் சாத்துவோம், அரளிமாலை சாத்துவோம். செவ்வாய் முதலான சகலதோஷங்களும் நீங்கும். சந்தோஷம் வீட்டில் எப்போது குடிகொண்டிருக்கும்? எப்போதும் குடிகொண்டிருக்கும். பாஸ்கர குருக்களை தான் இப்படி தான் சொல்லுவார். புதுசாக தொழில் தொடங்குறவங்க, வியாபாரத்தில் கஷ்டம்னு கலங்கி தவிக்கிறவங்க, வளர்பிறையில் வர சஷ்டி கிருத்திகை இந்த நாளில் வந்து வஸ்திரம் சாத்தி சக்கரை பொங்கல் நைவேத்தியம் செஞ்சு வழிபட்டால் தொழில் அபிவிருத்தி ஏற்படும், வியாபாரம் செழித்து வளரும், லாபம் கொழிக்கும். அதே போல் சொந்த வீடுங்கிற கனவும் லட்சியமும் ஆசையும் விருப்பமும் இல்லாதவங்க இங்கே யார் இருக்கா? செவ்வாய், சஷ்டி, கிருத்திகை அல்லது அவர்களுடைய நட்சத்திர நாள் இங்கே வந்து முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் வேஷ்டி புடவை சாத்துங்க. வெண்பொங்கல் அல்லது சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணுங்க. மனசார வழிபடுங்க. நீங்கள் வாங்கிய இடத்துல ஏதேனும் சிக்கல் இருந்தால் அவை விலகிடும். நிலம் தொடர்பான வழக்கில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இடமும் இல்லை மனையும் கிடையாது அப்படின்னு இருக்கிறவங்க இடமோ வீடோ வாங்குகிற யோகம் சீக்கிரமே வரும் அப்படிங்கிறது உறுதி. அசுர மயிலோட தரிசனம் தருகிற முருகக் கடவுளை வணங்குவோம். அல்லல்கள் அனைத்தையும் போக்குவான், எதிர்ப்புகள் அனைத்தையும் நீக்குவான்.